ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? அனைவருக்கும் வரலட்சுமி நோன்பு தின நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நேற்றுலேருந்தே எல்லாருமே இந்த விரதத்தை எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஆடி பெருக்கன்னைக்கு தாலி சரடு மாற்ற முடியாதவங்க கூட இன்னைக்கு மாற்றிருக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. வரலட்சுமி விரதம் பார்த்திங்கன்னா முனிவர்களோ தேவர்களோ சொல்லி கொடுத்தது கிடையாது. இது வந்து லக்ஷ்மி தாயாரே தன் பக்தர்களுக்காக சொன்ன ஒரு விஷயம். இதை வந்து அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. ஆனால் கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக லக்ஷ்மி தேவியோட அருள் கண்டிப்பாக கிடைக்குங்க. மகாலட்சுமி எங்கே இருப்பாங்க? எந்த வீட்டில் வந்து பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுறாங்களோ, எந்த வீட்டில் வந்து பெண்கள் சிரிச்சுட்டே இருக்காங்களோ, சந்தோஷமாக இருக்காங்களோ, அந்த வீட்டில் மகாலட்சுமி குடியேறுவாங்கங்கிறது ஐதீகம். அதே மாதிரி வீட்டில் நெல்லி மரம் இருந்தால் லக்ஷ்மி கடாசம் பெருகும். ஏன்னா விஷ்ணுவோட அம்சமாக திகழ்கிறதா நெல்லி மரம். நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வாளுங்கிறது ஐதீகம். மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமான பொருட்கள் பார்த்திங்கன்னா கும்பம், பூர்ண கும்பம், மஞ்சள், குங்குமம், வாழை, சந்தனம், கோலம், மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம், இது அத்தனையுமே வந்து லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நான் ஒரு விஷயத்தை இப்போ வரைக்குமே நம்புறேங்க. என்னன்னா ராமநாமம் உச்சரிக்கப்படும் இடத்துல கண்டிப்பாக அனுமான் வந்துடுவார். நம்ம யாரும் அவரை அழைக்கணுங்கிறதே கிடையாது. நம்ம ராமநாமம் மட்டும் உச்சரிச்சோம்னா அந்த இடத்துல அவர் கண்டிப்பாக இருப்பார். அதே மாதிரி தான் ஸ்ரீமன் நாராயணனோட பெருமை, அதே மாதிரி தான் ஸ்ரீமன் நாராயணனோட பெருமை பேசப்படும் இடத்துல, அவரோட பாடல்கள் ஒலிக்கும் இடத்துல அன்னை திருமகள் கண்டிப்பாக இருப்பாள். அதனால தான் நம்ம எல்லாத்தோட வீட்லேயும் பார்த்தீங்கன்னா காலை வேளைகளில் வெங்க
காலை வேளைகளில் வெங்கடேச சுப்ரபாதமும் மாலை வேளைகளில் விஷ்ணு சகஸ்கரநாமமும் ஒலிப்பது அவசியம்.
மாதிரி பசுக்களுக்கு ஒரு பழம் வாங்கி கொடுத்தாலே கோடி புண்ணியம் நம்மளை தேடி வரும். தினசரி தீவனம் அளித்தால் செல்வம் பெருகும். பசுக்களிடம் வந்து குபேரன் குடிக்கொண்டிருக்கிறாரு. கோமாதா பூஜை செஞ்சா குபேர பூஜைக்கு சமம். வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. அம்மங்களை சொல்ல பேசவே கூடாது. எந்த வீட்டில் சாப்பாட்டுக்கு ருசியான ஊறுகாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் தரித்திரம் இருக்கவே இருக்காது. அதனால நம்ம ஏதாவது ஒரு ஊறுகாய் வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஊறுகாய் வந்து குபேரனுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பதார்த்தம். நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு குங்குமமும் தண்ணீரும் கண்டிப்பாக கொடுக்கணும். அவங்களுக்கு மஞ்சக்கிழங்கு கொடுப்பதனால பார்த்தீங்கன்னா நம்மளோட பல ஜென்ம பாவங்கள் வந்து விலகி போயிருன்னு சொல்லி சொல்லுவாங்க. வீட்டில் ஏதாவது பொருள் தீர்ந்துருச்சுனாலும் அந்த பொருள் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த பொருள் வந்து வாங்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். பெண்கள் மூக்குத்தி, வளையல், மெட்டி இவை எல்லாமே அணியாமல் இருக்கக்கூடாது. தங்கங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட அம்சம். அதனால் அதை இடுப்புக்கு கீழே நம்ம பயன்படுத்தக்கூடாது.
பெண்கள் வளையல் அணியாமல் எதையும் பரிமாறக்கூடாது. அமாவாசை அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கவே கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்குறது ரொம்ப ரொம்ப நன்மை. அதே மாதிரி நைட்டில் வந்துட்டு வீட்டை பெருக்கக்கூடாது, குப்பையை வந்து வெளியே கொட்டக்கூடாது, பகலில் குப்பையை சேர்த்து வைக்கவே கூடாது. வீட்டில் விளக்கு ஏற்றின பிறகு பால், தயிர், உப்பு, ஊசி இதையெல்லாம் மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கவே கூடாது. வீட்டில் அரிசி மாவு கோலம் போட்டோம்னா கண்டிப்பாக திருமகள் அங்கு வாசம் செய்வாங்க. ஒருத்தருக்கு பணம் கொடுக்குறோன்னா அது வந்து வாசல் படியில் வந்துட்டு நின்று கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கொடுப்பவராகட்டும் வாங்குபவரும் ஆகட்டும் வாசல் படிக்கு உள்ளதாக இருந்து வாங்க வேண்டும், இல்லை கீழே இறங்கி வாங்கணும். தைரியமாக தர்மம் செய்பவன் வீட்டில் மகாலட்சுமி பொன்மழை பொழிவாள். லக்ஷ்மி தேவி நம் வீடு தேடி ஓடி வந்து நிரந்தரமாக தங்கி விடுவாள். ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவர் கனவுல லக்ஷ்மி தேவி தோன்றுனாங்க. நீ ரொம்ப புண்ணியம் செஞ்சிருந்த, அதனால தான் நான் இவ்வளோ நாளும் உன் கூட இருந்தேன். ஆனால் உன்னோட புண்ணியத்தோட காலம் முடிஞ்சிருச்சு, உன்னோட புண்ணியமெல்லாம் கரைய ஆரம்பிச்சிருச்சு, அதனால் நான் உன்னை விட்டு போகிறேன். நீ என்கிட்ட இருந்து ஒரு வரம் கேளு, ஆனால் நான் உன் கூட இருக்கணும் மட்டும் நீ தயவு செஞ்சு கேட்டுறாத அப்படின்னாங்க. இந்த பணக்காரரும் நான் வீட்டில் ஆலோசனை பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொன்னார். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்க, நிறைய வைரங்கள் கேளுங்க, நிறைய தங்கங்கள் கேளுங்க, நிறைய நிலங்கள் கேளுங்க, ஆடுகள் மாடுகள் எல்லாம் கேளுங்கன்னு சொன்னாங்க. அப்பா எப்போ லக்ஷ்மி தேவி நம்மளை விட்டு போகிறதா சொல்லிட்டாங்களோ அப்போ நம்ம எவ்வளோ தங்கங்கள் வைரங்கள் வாங்கினாலும் அது எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். ஆனால் அதெல்லாம் நம்மளுக்கு வேணாம். கஷ்ட காலத்திலும் நம்ம எல்லாரும் சந்தோஷமாகவும் அன்பாக இருக்கணும் மட்டும் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரியான வரம் தான் நீ கேட்டிருக்கிற. எந்த வீட்டில் சண்டை சச்சரவு இல்லையோ, எந்த வீட்டில் வந்து பரஸ்பர அன்பு இருக்கிறதோ அந்த வீட்டில் நான் தங்குவேங்கிறது தான் ஐதீகம். நான் கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன், இந்த வீட்டில் தான் நான் தங்குவேன்னு சொன்னாங்களாம். இந்த இடங்கள்லாம் கண்டிப்பாக லக்ஷ்மி தேவி குடியிருப்பாங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.